விஜயகாந்தினுடைய இறுதி அஞ்சலிக்கு 15 லட்சம் பேர் எல்லாம் கூடினார்கள் என்றெல்லாம் அவர் பேசி இப்படிப்பட்ட ஒரு நன்னாளில் வந்து சூளுரைப்போம் என்று பேசிவிட்டார். விஜயகாந்த் இறந்த ஒரு நாளை நன்னாள் என்று அவர் எப்படி வாய் தவறி சொன்னாரா, இல்லை அவருடைய ஆழ்மனதிலே வந்து இதை விடுதலையாக கருதினாரா என்று நமக்கு தெரியவில்லை. இதை தேர்தல் வெற்றியாக மாற்றிவிட வேண்டும், இந்த அனுதாப அலையை எப்படியாவது வாக்கு வங்கியாக மாற்றிவிட வேண்டும் என்ற அவசரம் இருக்கிறது. அவர்கள் அவசர அவசரமாக தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டதெல்லாம் பிரேமலதா மீது ஒரு எதிர்மறையான மனநிலையை உண்டாக்கியிருக்கிறது. விஜயகாந்தினுடைய வளர்ச்சிக்கு தொடக்க காலத்திலே துணை இருந்தவர்கள் அத்தனை பேரையுமே கொஞ்சம் கொஞ்சமாக துண்டித்து விட்டார் பிரேமலதா என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அவருடைய மைத்துனர் LK Sudhish மீதும் இருக்கிறது. எந்த அரசியல் கட்சியோடையும் அவர்கள் வந்து கூட்டணி வைத்து வென்று விடுவார்கள் என்று நம்புவதற்கான சாத்தியங்கள் எதுவுமே இல்லை. அதனால நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த அனுதாப அலையை பயன்படுத்தி கொண்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு பிரேமலதா முயற்சி செய்யலாம். ஆனால் அதற்கான கூட்டணி வாய்ப்பை யார் தருவார்கள் என்று பார்க்கிற போது இந்தியா கூட்டணியிலே அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. அவர்களுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு பாஜக வாய்ப்பு தான். அவர் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு பாஜக தான் தயாராக இருக்கிறது. அதனால வேறு வாய்ப்பு அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஒரு பார்க்கிங்ல நடந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய ஜென்ம பகை கிடையாது. ஆனால் எப்போ அது பகையாக மாறுதுன்னா, திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு வடிவேலு அழைத்து செல்லப்படுகிற போது விஜயகாந்த் குறித்து அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். தண்ணியில எவன் வந்து கப்பலை ஓட்டுறானா வந்தான்டா கேப்டனு, எப்பவுமே தண்ணியில இருக்கிறவன் கேப்டன் கிடையாதுடான்னு சொன்னார். இது வந்து விஜயகாந்துடைய இமேஜை ரொம்ப டேமேஜ் பண்ணிடுச்சு. இது ஒரு இறப்புக்கு வந்து இரங்கல் தெரிவிக்காததுனால நேரடியாக வந்தால் கூட ஏதாவது கலவரம் ஆயிடுமோ அப்படிங்கிற அச்சம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழக்கூடாதுங்கிறத தவிர்த்திருக்கலாம். மற்றபடி அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனலாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கலாம், ஒரு எக்ஸ் தளத்திலேயோ ட்விட்டர்லேயோ ஒரு சமூக வலைதளத்தில் வந்து ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கலாம். அதை அவர் செய்யாததுனால அது ஒரு விமர்சனமாக மாறிவிட்டதுன்னு நான் நினைக்கிறேன். விஜயகாந்தினுடைய மகன் வந்து சண்முக பாண்டியன்கிறவர் வந்து கதாநாயகனாக நடிக்கிற போதெல்லாம் அந்த பட ப்ரொமோஷனுக்கு வந்து காலம் எப்படி சுழற்சி ஆகுது பாருங்க. விஜயை வந்து கூப்பிடுறாங்க அவங்க. விஜய் வந்து அந்த தொலைபேசியை வந்து அட்டன் பண்ணலை, விஜய் அவர்கள் வந்து உடல்நலம் குன்றி இருக்கும்போது வந்து பார்க்கல, அந்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணலை என்பது போன்ற எதிர்நிலையான கருத்து இருக்குது. அந்த கோபத்தில் ஆவேசத்தில் சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு செருப்பு தூக்கி வீசிட்டான். சினிமா துறையிலே இருந்து இன்னொரு தலைவன் வருவான் என்று நம்புவதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. விஜயிடம் இருக்கக்கூடிய ஒரு சிறு இளைஞர் படை ஓரளவுக்கு ஆக்டிவாக இயங்கலாம். ஆனால் அது வெற்றிகரமான இடத்தை அடையுமா என்று கேட்டால் நிச்சயமாக அடைவதற்கு இப்பொழுதைக்கு சாத்தியமில்லை. அதற்கு நீண்ட உழைப்பு தேவைப்படுகிறது, நீண்ட பயணம் தேவைப்படுகிறது.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் மதிப்பிற்குரிய Rajakambeeran அவர்களுடன் இணைஞ்சிருக்கும். வணக்கம் சரி.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளமா இருக்கட்டும், இல்ல நம்மளோட தொலைக்காட்சிகளா இருக்கட்டும், முக்கியமா பார்த்துட்டும் அண்ட் முக்கியமா நிறைய மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளோட மதிப்பிற்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மரணம். அந்த மரணத்துல மிகப்பெரிய ஒரு பாலிடிக்ஸ் பின்னாடி இருந்தாலும் கூட நடிகர் வடிவேலு அவரோட மரணத்துக்கு வரல, அவரோட இறுதி அஞ்சலிக்கு வரல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லார் முன்னாடி இருக்கு. அதுக்கு பலதரப்பட்ட பதில்கள் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஒருவருடைய இறப்புக்கு ஒருவர் செல்வதும் செல்லாமல் இருப்பதும் அவருடைய தனிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் பொது வாழ்வில் இருக்கிற ஆளுமைகள் என்று வருகிற போது, பொதுமக்களுடைய அபிமானத்துக்குரிய ஒரு தலைவரோ ஒரு பிரபல நடிகரோ மரணிக்கிற போது இது போன்ற கேள்விகளை மக்கள் வந்து கேட்கிறார்கள். ஆனால் சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய அறம் சார்ந்த உணர்வு, மனிதநேய உணர்வு என்பது எப்பொழுதுமே பிரபலங்களுக்கு இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் கவியரசர் கண்ணதாசன் அவர் வனவாசத்தில் எழுதியிருப்பார், இந்த நாட்டிலே பிரபலங்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களில் பெரும்பாலான பேர் அயோக்கியர்கள் என்று எழுதியிருப்பார். அப்போ என்னன்னா, இவருடைய கடந்த காலத்திலே இருந்து பல பேர் வடிவேலை விமர்சிக்கிறார்கள். என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சின்ன கவுண்டர் படத்திலே நடிக்கிற போது அவர் ஒரு துணை நடிகனாக இருந்தார். ராஜ்கிரண் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தந்தது வந்து சின்ன கவுண்டரினுடைய கதாபாத்திரம். அவரை வந்து அடுத்த கட்டத்திற்கு அந்த சினிமாவில் பிஎன்சி என்று சொல்வார்கள், அதாவது மாநகரங்களை தாண்டி கீழ் கீழ் நோக்கி பாயக்கூடிய கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு படம் வந்து சின்ன கவுண்டர். அது போன்ற படங்களில் அவர் நடித்தார். ஆனால் என்ன ஒரு விஷயம் நான் சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, இவர் எப்படி வந்து கேப்டன் எப்படி நடிகர் சங்க தலைவர் வரைக்கும் உயர்ந்திருக்கிறாரோ அதே போல் காமெடி சூப்பர் ஸ்டாராக வடிவேலு இருக்கிறார். வடிவேலு வந்து மக்களுடைய மிகப்பெரிய அபிமானத்துக்குரிய ஒரு இடத்துல அவர் இருக்கிறார். நமக்கு தான் அவர் காமெடியன். ஆனால் மார்க்கெட் வேல்யூ படியோ அல்லது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு படியோ அவர் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கார். இல்லாட்டினா அவர் சங்கர் படத்தினோடு சங்கரோடு அவர் முரண்படுகிறார் இல்லையா, மிகப்பெரிய இயக்குனரோடு வந்து அவர் முரண்படுறாரு. 23ஆம் புலிகேசிங்கிற படத்தை எடுத்த சிம்பு தேவனோடு அவருக்கு மிக கடுமையான முரண்பாடு ஏற்பட்டுச்சு. அப்போ நிறைய இடங்களில் வந்து வடிவேலுக்கும் பட தயாரிப்பாளர்களுக்கு இயக்குநர்களோடு நிறைய முரண்பாடு இருக்கிறது. எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, அடித்தளத்திலிருந்து மேலெழும்பி வரக்கூடியவங்களில் பல பேர் என்ன செய்வாங்கன்னா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் தொடங்கி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்கு வந்துடுவாங்க. என்னை தாண்டி யாருமே இல்லைங்கிற இடத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். தேவர் மகன் படத்தில் வந்து வடிவேலு நடிக்கிறார். பிசி ஸ்ரீராம் வந்து கேமராமேனாக இருக்கார். பிசி ஸ்ரீராம் வந்து ஃப்ரேம் வந்து வச்ச பின்னாடி கேமராவில் எப்பொழுதுமே என்ன செய்யணும்னா, அந்த ஃப்ரேம்குள்ளே யாரும் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் யாரும் போகக்கூடாது, வரக்கூடாது. சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் மட்டும்தான் என்ட்ரி ஆகணும். இது வழக்கமாக உள்ளது. ஷூட்டிங் வேடிக்கை பார்க்க விரும்புகிறவங்களோ அல்லது அந்த ஃப்ரேம்குள்ளே இல்லாதவங்களோ கேமராவுக்கு பின்னாடி இருக்கணும். இதுதான் ரூல்ஸு, எல்லா இடத்துலையுமே உள்ளது. ஆனால் இது அவருக்கு புரியாமல் இருந்திருக்கு வடிவேலுக்கு. அத்தனைக்கு அது முதல் படம் கிடையாது. எப்போ வந்து அவர் ஃப்ரேம் வச்சாலும் எதிர்பாராத விதமாக வந்து குறுக்க வந்துடுவாராம் அவர். கடுமையான கோபம், அந்த ஷார்ட் வேஸ்ட் ஆயிரும், திரும்ப ரீடேக் எடுப்பாங்க. இப்போ கடுமையான கோபம் ஏற்பட்டு பிசி ஸ்ரீராம் வந்து பயங்கரமாக திட்டியிருக்காரு வடிவேலை. இடியட், நான்சன்ஸ், யாராமே கண்ட்ரி ஃப்ரூட்லாம் பேசியிருக்காரு. இப்படி அடிக்கடி அவர்கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு அந்த படம் முழுக்க. பின்னாடி அவர் காமெடியில் பெரிய ஆளாகி அவருக்குன்னு தனி ட்ராக் வைப்பாங்க. அவரோட காமெடி போர்ஷனை அவரே டைரக்ட் பண்ணுவார். டைரக்ட் பண்ண மாட்டார், அவரே கிரியேட் பண்ணுவார், அவரே டீம் வச்சுருப்பார் அது எழுதுறதுக்கெல்லாம், அவரே அந்த சீன் எடுப்பார். டைரக்ட் வந்து வேடிக்கை தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆளாயிட்டார். ஒரு படத்துக்கு அவர் அந்த மாதிரி அவரோட காமெடி சீன் சம்மந்தமாக ஷூட்டிங்கை நடந்துட்டு இருக்கும்போது இப்போ யார் கேமராமேன்னா, நெடுங்காலத்துக்கு முன்னாடி தன்னை திட்டுனார்ல அதே பிசி ஸ்ரீராம் இப்போ கேமராமேன் வர்றாரு.
அவரை கூப்பிட்டு வடிவேலு, பிசி சார், நான் சொல்கிறத மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ஒரு டைட் வச்சுக்கோங்க, ஒரு ட்ராலி ஒரு மூமெண்ட் வச்சுக்கோங்க, ஒரு மிட் ஷாட் வச்சுக்கோங்க, வைடு போக வேணாம், நான் சொல்லும் போது போனால் போதும், நான் சொல்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஓகே தானே சார், உங்களுக்கு நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். இதுதான் சினிமாவோட வளர்ச்சி. இது சினிமாவில் நிகழும். அதனால் நம்ம வந்து அவர் 250 ரூபாய் வந்து தினசரி சம்பளம் வாங்கிட்டு இருந்தார், அவர் வந்து வடிவேலுக்கு வந்து விஜயகாந்தன் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாருன்னு நம்ம சொல்லிக்கிட்டே திர்றான். ரசிகர்களோ அல்லது இந்த புழுச்சட்டை மாறன் மாதிரி விமர்சகர்களோ அவர் சொல்லிகிட்டே இருக்கான். அவருடைய உயரங்கிறது வேற கட்டத்துக்கு போயிடுச்சு. வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் பெரிய அளவில் வந்து சொத்து தகராறோ வாய்க்கால் வரப்பு தகராறோ கிடையாது. வந்து விஜயகாந்த் அவர்களுடைய தங்கச்சி கணவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவர் முத்துராமன்கிறவர் இறந்து போயிட்டார். அது அந்த அந்த தெரு முழுக்க கார்கள் வந்து நிற்கிது. அது வடிவேலு ஆஃபீஸுக்கு முன்னாடி தான் அவரோட வீடு, அந்த இறப்பு நிகழ்ந்த வீடு. அப்போ நிறைய கார்கள் நிற்கும் போது ஷூட்டிங் முடிச்சுட்டு வடிவேலு வர்றாரு. பார்க்கிங் பண்ண இடம் இல்லை. கடுமையாக சத்தம் போட்டிருக்காரு. அப்படி சத்தம் போடும்போது கடைசியாக சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க அது வந்து விஜயகாந்த் சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவர் என்ன பெரியவரா அப்படின்னு ஏதோ கோபத்தில் பேசியிருக்காரு. அப்புறம் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இந்த மாதிரி இறப்பு நிகழ்ந்துருச்சு, அவர் தங்கச்சி கணவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இவ்வளோதான் நடந்தது. இங்கே என்ன செய்வாங்கன்னா, அந்த விஜயகாந்துக்கு விசுவாசியாக இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க போய் வடிவேலு திட்டுனதை போய் சொல்லி கொடுத்தாங்க கேப்டன்ட்ட. கேப்டன் எப்படிப்பட்டவர்னா அடிப்படையில் விஜயகாந்த் வந்து ஒரு கோபக்காரர், முன்கோபக்காரர். அது அவருக்கு கடுமையான கோபத்தை உண்டாக்கியிருக்கு. அதுக்கு ரசிகர்கள் என்ன பண்ணிட்டான்னா இந்த கண்ணாடி கதவுகளையெல்லாம் உடைத்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. இவ்வளோதான். ஒரு பார்க்கிங்கில் நடந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். இது ஒரு பெரிய ஜென்ம பகை கிடையாது, ஒரு வருடக்கணக்காக வந்து நினைத்து கொண்டிருக்கிறதுக்கான பகை கிடையாது. ஆனால் எப்போ அது பகையாக மாறுதுன்னா, திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு வடிவேலு அழைத்து செல்லப்படுகிற போது விஜயகாந்த் குறித்து அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார். அந்த விமர்சனங்கள் என்னவாக இருக்குன்னா, அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் குறித்ததாக இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச டைலாக்கு. தண்ணியில் எவன் வந்து கப்பலை ஓட்டுறானா வந்தான்டா கேப்டனு, எப்போவுமே தண்ணியில் இருக்கிறவன் கேப்டன் கிடையாதுடான்னு சொன்னார். இந்த டைலாக்கு பஞ்சு டைலாக் மாதிரி பரவிடுச்சு. இது வந்து விஜயகாந்துடைய இமேஜை ரொம்ப டேமேஜ் பண்ணிடுச்சு. ஆனால் அதற்கு பின்னாடி அதிமுக ஆட்சி வந்தது. அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கும் பலன் இல்லை, திமுக வெற்றி பெறல அந்த தேர்தலில், அதிமுக வெற்றி பெறுகிறது. இப்போ தொடர்ச்சியாக என்ன செய்யணும், வடிவேலுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஒரு 10 ஆண்டு காலம் சினிமாவில் அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதற்கு வந்து ஜெயலலிதா காரணம், ஜெயலலிதா திட்டினது காரணம் என்று தவறான தகவலை பல பேர் பரப்புகிறாங்க. ஜெயலலிதா எம்ஜிஆரையே மதிச்சது கிடையாது உண்மையிலேயே.
ரஜினிகாந்தே ஒரு பொருட்டாக கருதுனது கிடையாது. அதனால் வடிவேலு வாய்ப்பையெல்லாம் பறிக்கக்கூடிய இடத்துல ஜெயலலிதா எப்பவுமே இல்லை. ஜெயலலிதா ஒரு பொருட்டாக இவரையெல்லாம் கருதவே மாட்டார். வடிவேலு ஏற்கனவே அதீதமான சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு 10 லட்சம் 15 லட்சம்னு அந்த காமெடி ட்ராக்கோட இது சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அந்த டைம் ரொம்ப பீக்கில் இருந்தார். அப்போ அவர் டைரக்டர்களோட வச்சுக்கிட்ட சச்சரவுகள், ஷூட்டிங்க்கு லேட்டாக வர்றது, காலையில் 6 மணிக்கு வர வேண்டிய ஷூட்டிங்க்கு வந்து 12 மணிக்கு வர்றது, லேட்டாக வர்றது, ஒரு 3 நாள் எடுக்க வேண்டிய படப்பிடிப்பு காட்சிகளை வந்து வேணும்னே ஒரு வாரம் எடுக்கிறது, அதிகமான பேமெண்ட் வாங்குறது, இது மாதிரி நிறையா நடைமுறை சார்ந்த சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கிற போது சினிமாக்காரர்களுக்கு அவர் மீது அதிருப்தி வந்தது. அதை அரசியல் காரணங்கள் வந்தபோது பயன்படுத்தி கொண்டாங்க. காக்கா உட்கார பணம் பணம் விழுந்துருச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து இது தொடர வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதற்கு பின்னால் கூட ஒரு முறை வந்து சுப்புராஜ்னு வந்து வடிவேலு டீமில் ஒரு நகைச்சுவை நடிகர் இருந்தார். அவரை வந்து ஒரு முறை விஜயகாந்த் வந்து வெளியில் காரில் போகும் வழியில் பார்த்துட்டு சுப்புராஜிட்ட வெளியில் நிறுத்தி பேசியிருக்காரு. என்ன சுப்புராஜ், வடிவேலு ஒன்றும் வரவே காணாம் ஷூட்டிங்கில், அவனை நடிக்க சொல்லியா அப்படின்னு விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. அதுக்கு சுப்புராஜ் சொல்லியிருக்காரு, எதுக்கு ஆளை விட்டு அடிக்கிறதுக்கா, ஆட்டோவில் ஆள் அனுப்புறதுக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லையா, அவன் நடித்தா தாயா சிரிப்பு வருது எங்களுக்கெல்லாம், நைட் நைட் அவன் ஜோக் பார்த்தாயா படுப்பேன், அவனை நடிக்க சொல்லியா, நான் சொன்னேனே சொல்லியான்னு சொல்லியிருக்காரு. அந்த பெருந்தன்மை விஜயகாந்திடம் இருந்திருக்கிறது. அதை சுப்புராஜ் பதிவு செய்திருக்கிறார். சுப்புராஜ் இப்பொழுதும் சுப்புராஜா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வண்டு முருகன் எல்லா திருடின பணத்தையும் எங்கடா கொடுத்த அப்படின்னு ஜட்ஜு கேட்கும்போது வண்டு முருகனை தாயா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். சாரப்பாம்பு சுப்புராஜ்னு நிறைய காமெடி சீனில் வருவார். அதனால் இது வந்து நீடிக்க வேண்டிய பகையோ முரணோ அல்ல, ஒரு சாதாரண விஷயம், கடந்து போகிற ஒரு விஷயம்தான். இது ஒரு இறப்புக்கு வந்து இரங்கல் தெரிவிக்காததுனால நேரடியாக வந்தால் கூட ஏதாவது கலவரம் ஆயிருமோ அப்படிங்கிற அச்சம், பயம் இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் தன்னுடைய நடிகர்கள் எப்பொழுதுமே தன்னை ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. யாராவது ஒருத்தன் பிளேடை போட்டான்னு வச்சுங்க மூஞ்சியில், வாழ்நாளில் நடிக்க முடியாது இல்லையா? நடிகனுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. பொதுமக்கள் போயிட்டு வர்றதுக்கும் ஒரு நடிகன் போயிட்டு இருக்கும், இப்போ போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கும். அதை மீறி ஆர்வ கோளாறாக ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழக்கூடாதுங்கிறத தவிர்த்திருக்கலாம். மற்றபடி அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு பர்சனலாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கலாம், ஒரு எக்ஸ் தளத்திலேயோ ட்விட்டர்லேயோ ஒரு சமூக வலைதளத்தில் வந்து ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கலாம். அதை அவர் செய்யாததுனால அது ஒரு விமர்சனமாக மாறிவிட்டதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா நடிகர் சங்கம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிக முக்கியமான ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல பாத்துட்டீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்குன்னு ஒரு புதிய ஒரு உயிரே வந்திருக்கு. அப்படிப்பட்ட இப்ப இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல நடிகர் சங்கத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் இருக்கு. இருந்த போதிலும் நம்ம எப்படி வடிவேல் வரல, அவர் வந்துட்டு சரியா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கண்ணீர் அஞ்சலி செலுத்தல, இந்த மாதிரிலாம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கூட, இந்த நடிகர் சங்க அமைப்புல இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள் யாருமே வரல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க நாங்க இருக்கோம், வெளிநாடுகள்ல இருக்கோம், எங்களால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ் வலைதளங்கள் மூலியமாவும் காணொலி மூலமாவும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கண்ணீர் அஞ்சலி இரங்கல் செய்தியை வந்துட்டு வெளியிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க ஒரு அரசியல் மற்றும் இந்த சினிமா விமர்சகரா இந்த இதை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
ஒரு தாசில்தார் வீட்டில் ஒரு முறை ஒரு கதை நடந்த ஒரு சம்பவம். தாசில்தார் வீட்டில் ஒரு நாய் இறந்து போச்சு.
ஊரே கூடிட்டாங்க. கூடி அந்த தாசில்தார்கிட்ட துக்கம் விசாரிக்கிறாங்க. ஐயா வந்து ஒரு குழந்தை மாதிரி வளர்த்தாரு அந்த நாயை, மடியில் போட்டு வளர்த்தாரு, எங்கே போனாலும் காரில் கூட்டிகிட்டு போவார் அந்த நாயை. அதை நாயின்னு சொல்ல மாட்டார், நிம்மின்னு சொல்லுவார், பப்பின்னு சொல்லுவார், செல்லமான பேர்களில் சொல்லுவார். இப்படி வளர்த்தாரையா, உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டமாயா அப்படின்னு ஊரே கூடி சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழித்து, சில மாதங்கள் கழித்து அந்த தாசில்தார் இறந்து போயிட்டார். ஊரில் ஒருத்தனுமே வரலை. தாசில்தாருக்கு ஒரு குட்டி பையன் இருக்கான், ஒரு சிறுவன் இருக்கான். நாய் செத்ததுக்கு இந்த ஊரில் மொத்த பேரும் கூடி வந்தாங்களே, அப்பா செத்ததுக்கு ஏன் வரல அப்படின்னு தாசில்தார் பையனுக்கு தோணிருக்கு. தாசில்தார் உயிரோடு இருக்கும்போது நாய் செத்தா அவருடைய தயவுதாட்சிணியத்தால் சில காரியங்களை சாதிச்சுக்கலாம்ங்கிறதுக்கு வந்தான். தாசில்தாரே செத்துட்டாரே, விசாரிச்சு என்ன ஆக போகுது என்று மரண வீடுகளிலே கூட ஆதாயம் பார்க்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு சமூக மனநிலையாக இருக்கிறது. ஒன்று, விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா வாழ்க்கையிலிருந்து வெளியேறி வேற தல அரசியல் வாழ்க்கைக்கு வந்ததற்கு பின்னால் 2010ஆம் ஆண்டு டிசம்பரில் விருதகிரி என்கிற ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணி நடித்தார். அதான் அவர் கடைசி படம். அப்போ 2010 இருந்து இந்த 23 வரைக்கும் ஒரு 13 ஆண்டு காலம் அவர் சினிமா உலகத்தில் இல்லை, ஃபஸ்ட்டு அரசியல் உலகத்துக்கு போயிட்டார். அதனால் அவரோடு தொடர்பில் இருக்கிறவர்கள், அவரால் பலன் பெற்றவர்கள், பயன் பெற்றவர்கள், நட்பில் இருந்தவர்கள், அது ஒரு கதை. அவர்களும் பாதி பேர் விடுபட்டாங்க. அதனால் இந்த இளம் தலைமுறை நடிகர்கள் அவரோடு நெருக்கமல்ல, அவர் சீனில் கிடையாது அப்படின்னு முடிவு கொண்டாங்க. இதுதான் உண்மையான காரணம் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, உண்மையிலேயே ஸ்கூல் லீவ்லாம் விட்டதுனால, வருடத்தினுடைய இறுதி பகுதியாக இருக்கிறதுனால உண்மையிலேயே வெளிநாடுகளுக்கு அவங்க என்ஜாய் பண்ண போவாங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு நடிகன் போய் ஒரு மாலை நேரத்தில் போய் ஒரு மெரினா பீச்சில் போய் ஒரு விஜய் சேதுபதி நிற்க முடியாது. ஒரு சிவகார்த்திகேயன் போய் மெரினா பீச்சில் காற்று வாங்க முடியுமா? ஒரு 1000 பேர் செல்ஃபி எடுக்க ஆசைப்படுவான், நான் பார்த்தேன்னு சொல்லுவான். அப்போ அவங்களுடைய ப்ரைவசி கெட்டு போயிடும். புகழுக்கு அவங்க கொடுக்குற மிக முக்கியமான விலை வந்து அவங்களுடைய அந்த ப்ரைவசி கெட்டு போயிடும். ஸோ இதை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் அவங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க. அதனால் அவங்க வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறது, அவங்க வர முடியாமல் போகிறது அப்படிங்கிறது அவங்களோட பர்சனல் தான் ஒரு வகையில். ஆனால் சினிமா உலகம் எப்படிப்பட்டதுன்னா, ஆதாயம் இருக்கும்போது மட்டும்தான் அணுகுவார்கள். மிச்ச நேரம் யாராக இருந்தாலும் அந்த இடத்தை கடந்து போயிடுவார்கள். இது சினிமாவில் மிக முக்கியமான விஷயம் நான் கருதுறேன்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விமர்சனத்தை பத்தி உங்ககிட்ட நான் கேட்க போறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா அளவுல இன்னைக்கு முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னா விஜய். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கிரௌடு மத்தியிலையும் போயிட்டு இறுதியா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கண்ணீர் அஞ்சலிக்கு போயிருக்காரு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகவும் அவமானப்படுத்தக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா செருப்பெடுத்து மேல போட்டது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு செயல்பாடாகவும் கோவத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு செயல்பாடாகவும் இருந்துச்சுங்க. நீங்க ஒரு சினிமா விமர்சகரா இதை எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் ஒரு மிகப்பெரிய நடிகராக மாறியதற்கு அவர் தொடர்ச்சியாக அது தொடக்க கால படங்கள் எல்லாமே அவருக்கு தோல்வி படங்கள்.
அவருடைய தொடக்க கால படங்கள் அத்தனையுமே தோல்வி படங்களாக இருந்தபோது முதல் முறையாக வெற்றி பெற்ற திரைப்படத்தை அவருக்கு தந்தது யார் அப்படின்னா எஸ் ஏ சந்திரசேகர். சட்டம் ஒரு இருட்டறை என்கிற படத்தின் வழியாக தான் அவர் மிகப்பெரிய வெற்றி பட கதாநாயகனாக மாறுகிறார். அதனால் எஸ்ஏசி அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவராக எப்பொழுதுமே விஜயகாந்த் இருந்திருக்கிறார். அவரோடு ஒரு 10-15 படங்கள் தொடர்ச்சியாக நடிச்சிருக்கிறார். விஜய் அவர்கள் நடிகராக வந்தபோது நாளைய தீர்ப்பு, ரசிகன், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை இப்படி வரிசையாக விஷ்ணு என்று வரிசையாக படங்கள் நடிக்கிற போது அத்தனையும் தோல்வி படங்களாக இருந்தபோது ஒரு கெஸ்ட் ரோல் வந்து நீங்கள் நடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் என்று அன்றைக்கு புகழின் உச்சியிலே இருந்த விஜயகாந்திடம் எஸ் ஏ சந்திரசேகர் வேண்டுகோள் கொடுக்கிறார். அதற்காக எடுக்கப்பட்ட படம் தான் அந்த செந்தூர பாண்டி. அது முழுக்க முழுக்க விஜயகாந்த் அவர்களுடைய ஃபோக்கஸ்னால அந்த படம் வந்து வெற்றியும் பெற்றுச்சு. அப்புறம் பின்னாளில் வந்து விஜய் வந்து காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக என்று வரிசையான வெற்றி படங்களை நடித்து மிகப்பெரிய உயரங்களை தொட்டார். அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற கதாநாயகர்கள் பட்டியல் வரைக்கும் அவர் போயிட்டார். அதனால விஜயினுடைய குடும்பத்திற்கும் எஸ்ஏசி குடும்பத்திற்குமே ஒரு நல்லுறவு உண்டு. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் உடல் நலிவுற்று இருந்த காலமும் அதற்கு முன்பு வந்து விஜயகாந்தினுடைய மகன் வந்து சண்முக பாண்டியன்கிறவர் வந்து கதாநாயகனாக நடிக்கிற போதெல்லாம் அந்த பட ப்ரொமோஷனுக்கு வந்து காலம் எப்படி சுழற்சி ஆகுது பாருங்க. விஜயை வந்து கூப்பிடுறாங்க அவங்க. விஜய் வந்து அந்த தொலைபேசியை வந்து அட்டன் பண்ணலை, அவர் வரலை என்பது போன்ற சில முரண்கள் இருக்காங்க. அந்த கோபமும் வந்து விஜயகாந்துக்கு வந்து இவங்க எதுவும் thanks பண்ணலை அடுத்த தலைமுறை, அதாவது எஸ்ஏசிங்க அவருக்கும் கரெக்டான உறவு இருந்திருக்கு. விஜய் அவர்கள் வந்து உடல்நலம் குன்றி இருக்கும்போது வந்து பார்க்கலை, அந்த ப்ரொமோஷனுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணலை என்பது போன்ற எதிர்நிலையான கருத்து இருக்குது. அந்த கோபத்தில் ஆவேசத்தில் சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு செருப்பு தூக்கி வீசிட்டான். இது ஒரு நிதானம் தவறிய செயல், ஒரு துக்க வீட்டில் நடந்திருக்கக்கூடாத நாகரிக குறைவான ஒரு செயல். அதை தாண்டி இதை வந்து விமர்சிப்பதற்கு ஒன்றுமில்லை. அது நடந்திருக்கக்கூடாது, விஜயை அவமதித்திருக்கக்கூடாது. அது ரசிகர்கள் வந்து எமோஷனலில் செய்கிறதற்கு நாம் யாரை பொறுப்பேற்க சொல்வது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இந்த இடத்துல.
அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் விஜயகாந்தோட மிக ஆத்மாத்மமான கட்சி, இவரோட இந்த இறப்பிற்கு பிறகு இப்ப பொதுச் செயலாளரா அவங்களோட மனைவி பிரேமலதா வந்துட்டு பதவியேற்றிருக்காங்க. இனிமே இந்த தேமுதிகவோட நிலை எந்த மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு அரசியல் விமர்சகரா உங்களோட பார்வை எப்படி இருக்குங்க?
தேமுதிக தொடங்கப்பட்ட போது ஆண்டவனோடும் மக்களோடும் தான் எனக்கு கூட்டணி என்று அறிவித்தார் விஜயகாந்த். தனித்து நின்றார். மக்கள் அவருடைய துணிச்சலை பார்த்து, அவர் உதவி செய்கிற மனிதாபிமானத்தை பார்த்து அவருக்கு எடுத்த எடுப்பிலேயே 8.2% வாக்கு வங்கியை மக்கள் வந்து செலுத்தினார்கள். ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவானது. அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் 10% வாக்கு வங்கி அவருக்கு வந்தது. அதுவரைக்கும் அவரை ஒரு பொருட்டாக கருதாமல் கோமாளியாக கருதியவர்கள் எல்லாம் அவரோடு கூட்டணி வைத்தால் தான் வெல்ல முடியும் என்கிற நிலைமை அதிமுக திமுகவிற்கே வந்தது. திமுகவோடு அவருக்கு முரண்பாடு இருந்த காரணத்தினால அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அதிமுக கூட்டணியோடு அன்றைக்கு இருந்த துக்ளக் சோ போன்றவர்கள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஒரு 41 சீட்டில் போட்டியிட்டு ஒரு 29 இடங்களிலே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றியும் பெற்றார்கள்.
எதிர்க்கட்சி தலைவராகவும் விஜயகாந்த் வந்தார். தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் அவர் உயர்ந்தார். ஆனால் அந்த பயணம் வந்து நீடிக்கவில்லை. ஜெயலலிதாவோடு அவருக்கு ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக அவருடைய எம்எல்ஏக்களை பிரித்தார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போனால் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை வந்து அவர் இழந்து விடுவார் என்கிற காரணத்தினால அவருக்கு சில மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக அடுத்து வந்த தேர்தலிலே திமுக அவருக்கு அழைப்பு விட்டது. ஒருவேளை புத்திசாலித்தனமாக திமுகவினுடைய கூட்டணியிலே அவர்கள் இடம்பெற்றிருந்தால் தேமுதிக என்கிற கட்சி வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது ஆற்றுல இறங்கின மண்குதிரை போல கரைந்திருக்காது. அவர்கள் அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள். அதனுடைய விளைவாக என்னவென்றதுன்னா, அவங்க போய் மக்கள் நல கூட்டணி போன்ற கூட்டணியில இருந்து மிக மோசமான வீழ்ச்சி அடைஞ்சாங்க. முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர்கள் அறிவித்துக் கொண்டாலும் விஜயகாந்தே முதல் முறையாக தோற்றார். ஒரு 10 ஆண்டு காலம் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஆனால் அந்த தேர்தலில் அவர் டெபாசிட்டே இழந்தார். 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை வருகிற போது சென்ற சட்டமன்ற தேர்தலிலே 1% வாக்குகள் மட்டும்தான் பெற்றார்கள். 10% இருந்து படிப்படியாக இறங்கி 1% அந்த அரசியல் கட்சி வந்ததற்கு பின்னால் அது அரசியல் கட்சியாக கருதுவதற்கான வாய்ப்பே இல்லாத இடத்துக்கு போய்விட்டது. ஒன்று, ஒரு கட்சிக்கு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்க வேண்டும். அந்த கட்சியிலே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை. முதன்மையாக முன்னிலைப்படுத்துவதற்கு ஒரு முகம் இருந்தது, அதுதான் விஜயகாந்தினுடைய முகம். அந்த இடத்தை வந்து பிரேமலதாவால் நிரப்ப முடியாது. ஏனென்றால் அவர் எவ்வளவு கோவப்பட்டாலும் விஜயகாந்த் வந்து அவர் ஒரு கருணையின் வடிவமாக, அன்பின் வெளிப்பாடாகத்தான் அந்த கோபம் இருந்தது. ஆனால் இவருடைய உடல் மொழியோ இவருடைய பேசுகிற மொழியோ வந்து ஒரு அதிகாரத்தினுடைய ஒரு மொழியாக இருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட சில ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே நன்றி தெரிவிக்கிறோம் என்கிற பெயரிலே ஒரு ஆவேசமான அரசியல் உரையை அவர் ஆற்றினார். அதிலே வந்து தேமுதிகவுக்காக வந்து விஜயகாந்தினுடைய இறுதி அஞ்சலிக்கு 15 லட்சம் பேர் எல்லாம் கூடினார்கள் என்றெல்லாம் அவர் பேசி இப்படிப்பட்ட ஒரு நன்னாளில் வந்து சூளுரைப்போம் என்று பேசிவிட்டார். விஜயகாந்த் இறந்த ஒரு நாளை நன்னாள் என்று அவர் எப்படி வாய் தவறி சொன்னாரா, இல்லை அவருடைய ஆழ்மனதிலே வந்து இதை விடுதலையாக கருதினாரா என்று நமக்கு தெரியவில்லை. அந்த ஆவேசம், அந்த அவசரம் அவரிடத்திலே தெரிகிறது. இதை தேர்தல் வெற்றியாக மாற்றிவிட வேண்டும், இந்த அனுதாப அலையை எப்படியாவது வாக்கு வங்கியாக மாற்றிவிட வேண்டும் என்கிற அவசரம் இருக்கிறது. விஜயகாந்த் சுய நினைவு இழந்த போது அவசர அவசரமாக பொதுச் செயலாளராக அவர் தன்னை அறிவித்துக் கொண்டது என்பது அதற்கான அவசியமே இல்லையே. அவருக்கு போட்டியிடுவதற்கு யார் இருக்கிறார்கள் அந்த கட்சியில்? ஒரு சிறு கட்சியாக இருக்கிறது. முழுக்க முழுக்க அது குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. ரேஷன் கார்டிலே வந்து குடும்ப தலைவரின் பெயரை நீக்கியதற்கு பின்னால் குடும்ப தலைவியின் பெயரை வைப்பது போல தான் அந்த அரசியல் கட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள். அதனால் அவர்கள் எந்த கனவும் இல்லை, லட்சியமும் இல்லை. அவர்கள் அவசர அவசரமாக தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டதெல்லாம் பிரேமலதா மீது ஒரு எதிர்மறையான மனநிலையை உண்டாக்கியிருக்கிறது. விஜயகாந்தினுடைய வளர்ச்சிக்கு தொடக்க காலத்திலே துணை இருந்தவர்கள் அத்தனை பேரையுமே கொஞ்சம் கொஞ்சமாக துண்டித்து விட்டார் பிரேமலதா என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அவருடைய மைத்துனர் LK Sudhish மீதும் இருக்கிறது. அதனால் அவர்கள் இந்த இமேஜை வைத்துக்கொண்டு எந்த அரசியல் கட்சியோடையும் அவர்கள் வந்து கூட்டணி வைத்து வென்று விடுவார்கள் என்று நம்புவதற்கான சாத்தியங்கள் எதுவுமே இல்லை. அதனால் நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த அனுதாப அலையை பயன்படுத்தி கொண்டு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு பிரேமலதா முயற்சி செய்யலாம்.
ஆனால் அதற்கான கூட்டணி வாய்ப்பை யார் தருவார்கள் என்று பார்க்கிற போது இந்தியா கூட்டணியிலே அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. ஏடிஎம்கேவும் தனித்த தலைமையை விரும்புகிற என்கிற காரணத்தினால இவர் வந்து நடந்து கொள்ளக்கூடிய முறையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு பாஜக வாய்ப்பு தான். பாஜகவுக்கு தான் போக்கிடம் இல்லை தமிழ்நாட்டிலே. அதனால் அவர்கள் சிறு கட்சிகளை எல்லாம் ஏசி சண்முகம் நடத்துகிற புதிய நீதி கட்சியிலே இருந்து தேவநாதன் யாதவ் நடத்தக்கூடிய சின்ன சின்ன லெட்டர்பேடு கட்சிகள் வரைக்கும் அவர் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு பாஜக தான் தயாராக இருக்கிறது. அதனால் வேறு வாய்ப்பு அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. தேமுதிகவிற்கு அரசியலிலே எந்த எதிர்காலமும் இல்லை. கேப்டனை அடக்கம் செய்த அதே இடத்திலே தேமுதிகவையும் சேர்த்து அடக்கம் செய்து விட்டார் பிரேமலதா.
இன்னைக்கு நம்மளோட டிஎம்கே ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டிங்கனாலும் டிஎம்கே இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் அவங்க மீதும், ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் கட்சி யாருக்கு சொந்தங்கிற மிகப்பெரிய தகராறு கடையிலும் போயிட்டு இருக்கு. இப்படிலாம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா இனி எதிர்கால தமிழ்நாட்டோட அரசியல் யாரு கையில இருக்கணும்னு நீங்க ஒரு அரசியல் விமர்சகரா நினைக்கிறீங்க?
இப்போது இருக்கிற சூழ்நிலைக்கு திமுக கூட்டணி தான் தொடர்வதற்கான வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவிலே இன்னும் ஒரு ஆளுமையாக எடப்பாடி பழனிசாமி எழுந்து நிற்கவே முடியவில்லை. அவருக்கு எந்த கருத்தியலும் இருப்பதாக தெரியவில்லை, எந்த சித்தாந்த வலிமையும் இல்லை. அவர்கள் ஜெயலலிதாவின் புகழை பாடிக்கொண்டு ஏதோ சொல்லுகிறார்களே தவிர அதிமுக இன்னும் ஒரு தீவிரமான எதிர்க்கட்சியாக செயல்படாத காரணத்தினால் திமுகவிற்கு அது வலிமையாகத்தான் இன்னும் நீடிக்கிறது. அதனால் திமுகவிற்கு தான் வெற்றி வாய்ப்பு வருகிற காலகட்டங்களிலே பிரகாசமாக இருக்கிறது. அதிமுக இரண்டாவது இடத்தை தக்க வைக்க போராடுகிறது. மூன்றாவது இடத்திலே இருக்கிறவர்கள் நாம் தமிழர் கட்சி, பாஜக போன்றவர்கள் எல்லாம் ஒரு எதிர்குரலை பேசுகிறார்களே தவிர அவர்களுடைய அரசியல் என்பது சாதாரண மக்களை போய் சென்று சேர்ந்ததா என்று கேட்டால், கிளைக்கழகங்கள் வரைக்கும் பாய்ந்திருக்கிறதா என்று கேட்டால் அது கிளைக்கழகங்கள் வரைக்கும் சென்று சேரவில்லை. ஒரு அரசியல் கட்சி மாநகரத்திலே மட்டும் இருந்தால் சாதாரண கிராமப்புறங்களுக்கு சென்று சேரவில்லை என்றால் அந்த கட்சி ஓட்டு வங்கியாக மாறி வெற்றி பெறாது. எனவே அதிகாரத்தை அறுவடை செய்கிற இடத்திலே திமுக தான் இன்னும் நீடிக்கிறது. மாற்று வாய்ப்பை உருவாக்குவதற்கு எல்லாரும் முயற்சி செய்கிறார்கள், ஆசைப்படுகிறார்களே தவிர அதற்கான உழைப்பை, அதற்கான மதிநுட்பத்தை, அதற்கான வியூகத்தை வகுக்கக்கூடிய இடத்திலே எதிர்க்கட்சிகள் இல்லை.
இந்த நேரலையில ஒரு இறுதியான ஒரு கேள்வி உங்ககிட்ட வைக்கணும். நீங்க மிகச்சிறந்த ஒரு சினிமா விமர்சகர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா பல சினிமா துறையில இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஆளணும்னு நினைச்சிட்டு எம்ஜிஆர் முத கூட நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில இப்ப இந்த 2024ஓட தொடக்கத்துல நீங்க கமல் எடுத்துக்கலாம், இல்ல இப்ப அடிபட்டு இருக்கக்கூடிய விஜய் எடுத்துக்கலாம், இன்னும் இன்னும் வந்துட்டு இருக்கக்கூடிய பல ஆக்டர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி சினிமா துறையில இருந்து யாருக்கு தமிழ்நாடுல ஒரு கால் எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய்க்கு கொஞ்சம் இளைஞர் படை இருக்கிறது. ஆனால் அதை வந்து ஒரு அமைப்பாக மாற்றி அதிகாரத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான செயல் திட்டங்கள் இருக்கிறது.
அது அவரிடம் இருக்கிறதா என்று கேட்டால் அது அவ்வளவு எளிதானது அல்ல. எம்ஜிஆருக்கு ஒரு அரசியல் பயிற்சி இருந்தது. அவர் வெறும் நடிகராக இருந்ததனால் வெற்றி பெறவில்லை. அவருக்கு ஒரு அரசியல் பயிற்சி இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் பொருளாளர் வரைக்கும் அவர் இருந்தார். அவருக்கு வந்து அண்ணாவோடு பழகிய அனுபவம், பெரியாரோடு பழகிய அனுபவம், கலைஞர் கருணாநிதி அவர்களோடு பழகிய அனுபவம் என்று நீண்ட அரசியல் அனுபவம் இருந்தது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வைத்தார். அதனால் அவருக்கு அரசியல் பயிற்சி இருந்தது. அதனால் அதை லாவகமாக அவர் வென்றெடுத்து விட்டார். அவர் காலகட்டத்திலேயே அவருக்கு இணையான கதாநாயகனாக இருந்த சிவாஜி கணேசன் போன்றவர்களை வெல்ல முடியவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாக பல பேர் அரசியலுக்கு வந்தார்கள். கமலஹாசன் ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியும். வானதி சீனிவாசனிடம் தோற்கக்கூடிய மோசமான நிலைமைக்கு ஆளானார். அப்ப வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது அவ்வளவு எளிதாக இல்லை. அதனால் சினிமாவில் செட்டு போட்டு ஒரே நாளில் வேண்டுமானாலும் முதலமைச்சராக முடியுமே தவிர நிஜத்தில் மக்கள் நம்புகிற இடத்தை அடைவது ரொம்ப வந்து சிரமமான விஷயம். விஜயகாந்த் கூட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வர முடிந்தது, அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க முடியவில்லை. எனவே சினிமா துறையிலே இருந்து இன்னொரு தலைவன் வருவான் என்று நம்புவதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. விஜயிடம் இருக்கக்கூடிய ஒரு சிறு இளைஞர் படை ஓரளவுக்கு ஆக்டிவாக இயங்கலாம். ஆனால் அது வெற்றிகரமான இடத்தை அடையுமா என்று கேட்டால் நிச்சயமாக அடைவதற்கு இப்பொழுதைக்கு சாத்தியமில்லை. அதற்கு நீண்ட உழைப்பு தேவைப்படுகிறது, நீண்ட பயணம் தேவைப்படுகிறது. அந்த இடத்திற்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு விஜய் ஒருவேளை வேலை செய்தால் எதிர்காலத்திலே அப்படி உருவாகலாம். ஆனால் இப்பொழுது இருக்கிற நிலைமைப்படி பார்த்தால் அப்படி ஒரு சாத்தியம் கண்ணு கெட்டிய தூரம் வரை இல்லை.
மிகச்சிறந்த ஒரு அரசியல் விமர்சனத்தையும் ஒரு சினிமா துறையில இருக்கக்கூடிய ஒரு விமர்சனத்தையும் மிக தெளிவா நம்மளோட Tamil Kural நேயர்களுக்கு நீங்க இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. இதே மாதிரி இன்னும் பல விமர்சனங்களை பத்தி உங்ககிட்ட நாங்க தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட நேர்காணலுக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு Tamil Kural சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.